மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர் டாக்டர் மூத்த பத்திரிகையாளர் rk ராதாகிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
இப்போ ponmudi அவர்கள் அமைச்சருக்கான அவருக்கு தண்டனை எல்லாமே உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய நிலையில் அவருடைய தொகுதிக்கு வந்து இடைத்தேர்தலுங்கிறத தேதியெல்லாம் அறிவிக்காமல் அது இடைத்தேர்தல் இல்லைங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வந்ததற்கு பிறகு அப்போ அவர் சட்டமன்ற உறுப்பினராக தொடர்கிறார், அப்போ இயல்பாக அமைச்சராகவும் தொடர்கிறார்.
ஆமா
இது இயல்பு தானேங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருந்த நிலையில் நமது ஆளுநர் ரவி டெல்லிக்கு போனார்.
ஆமா
முத அந்த கேஸ் வரும்போது டக்குன்னு டெல்லிக்கு போனார். இப்போ வெளிப்படையாக தனது கருத்தை சொல்லிட்டார்.
ஆமா
ஏங்க அது வந்து தண்டனையை நிறுத்தலை, ஒரு தற்காலிக நிறுத்தம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் அவருக்கு அமைச்சராக பதவி தொடர்வதற்கான உரிமை இல்லை, தகுதி இல்லைங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு பல்வேறு ஒரு லீகல் சைடும் சரி, டிஎம்கே சைடில் இருந்தும் அப்பட்டமான கான்ஸ்டியூஷனல் அத்துமீறல் இது, இவர் இனிமேல் ஆளுநராக நியமிக்கவே கூடாது, ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டை அவர் திமுகவை எதிர்க்கலைங்க, சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பை மறுக்கிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆஹ் நிச்சயமாக அவருக்கு அரசியல் சாசன சட்டம் தெரியாதுன்னு முன்னாடியே நமக்கு தெரியும். அதை நாம் பார்த்து கொண்டுதான் இருந்தோம். அந்த நீட்டினுடைய அந்த விவகாரத்துல கூட இவருக்கு என்ன, இவரு போஸ்ட் ஆபீஸா வேலை பண்ணுங்க, அதை வந்து டெல்லிக்கு அனுப்புங்கன்னு சொன்னா இவர் வந்து திருப்பி அனுப்புவாராமா. சோ அந்த அளவுக்கு அவருக்கு அரசியல் சாசன சட்டம் தெரியும். ஆஹ் பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து இவர் வந்து சென்டென்ஸ் ஆறாரு. அதாவது நம்மளுடைய அமைச்சர் ponmudi வந்து சென்டென்ஸ் பண்றாங்க. அவருடைய சஸ் சென்டென்ஸ் எப்போ சஸ்பெண்ட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து மார்ச் பதினொன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து சஸ்பெண்ட் பண்றாங்க. அப்புறம் அங்க அங்க வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதாவது அவர் வந்து இப்ப டிஸ்குவாலிஃபைட் கிடையாது கிடையாது என்று மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார் அந்த ஆர்டர்லயே. அப்போ ஆஹ் அதனாலதான் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் பதிமூணு மூணு, அதாவது மார்ச் பதிமூணாம் தேதி வந்து நம்மளுடைய அப்பா ஸ்பீக்கர், லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி ஸ்பீக்கர் வந்து டிஸ்குவாலிஃபிகேஷன் வந்து இனி கிடையாது என்று சொல்லியிருக்கார். டிஸ்குவாலிஃபிகேஷன் வந்து டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பதாம் தேதி வந்து அறிவிக்கிறாங்க. அதன் பிறகு இப்போ டிஸ்குவாலிஃபிகேஷன் கிடையாது அப்படின்னு கூறியிருக்காங்க. அதன் பிறகு நம்மளுடைய தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் பண்ணுது. அதாவது அவர்களே வந்து இது எப்படி அவர்களுக்கு தெரியாம நடந்திருக்குன்னு எனக்கு தெரியாது. அதாவது திருக்கோயிலூர் சட்டமன்ற தொகுதி வந்து வேக்கண்ட் அப்படின்னு ஃபர்ஸ்ட் வந்து அறிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் ஐயோ வேக்கண்ட் கிடையாது வேக்கண்ட் கிடையாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அறிவிக்கிறாங்க.
ஆமாம்,
அப்போ இது என்னன்னா முன்னாடியே வந்து இந்த விஷயங்கள் வந்து வேற எங்கிருந்தோ வந்திருக்கிறது. தேர்தல் ஆணையத்துக்கு வருகின்ற விஷயங்கள் வந்து வேற ஏதோ ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கு, அவன் அப்படியே படிக்கிறான், அவ்வளவுதான். படிச்ச பிறகுதான் தெரியுது, ஐயோ இது சுப்ரீம் கோர்ட்டுடைய ஆர்டர் கேட்பா அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகு வந்து அதை மாத்தி பண்றாங்க. அப்ப திருக்கோயிலூர் இல்லை என்பது வந்து நமக்கு தெளிவாக தெரியறது மட்டும் கிடையாது. அதுல ஒரு தேர்தல் ஆணையம் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டு அந்த மிஸ்டேக் வந்து கரெக்ட் பண்ணிட்டு இல்ல அந்த தேர்தல் கிடையாது, ஏனென்றால் ponmudi பொன்முடியினுடைய டிஸ்குவாலிபிகேஷன் டஸ் not stand அப்படின்னு சொல்லிடுது. இவ்வளவும் சொன்ன பிறகு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, மு க ஸ்டாலின் வந்து லெட்டர் எழுதுறாரு. மார்ச் பதிமூணாம் தேதி லெட்டர் எழுதுறாரு. இந்த மாதிரி பொன்முடியை வந்து மறுபடியும் அமைச்சராக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையோடு லெட்டர் எழுதுறாரு. கவர்னர் காணாம போயிடுறாரு, ஓடி போயிடுறாரு. இந்த கவர்னர் ஓடி போறது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த வித்யாசாகர் ராவ்னு ஒருத்தர் தான், ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா ஆமா, மகாராஷ்டிரா போயிடுவார், அடிக்கடி மகாராஷ்டிரா போயிடுவாரு.
ஆமா, மகாராஷ்டிரா போயிடுவாரு. அவரு என்ன பண்றாரு, சசிகலா அம்மாவை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க.
ஆமா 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 பதினாறு பதினாறுன்னு நினைக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி ஜெ ஜெயலலிதாவுடைய மரணம் நடக்கிறது பதினேழு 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 பிப்ரவரி பதினேழு ம் பதினேழு பிப்ரவரி.
பதினாறு பதினேழு. ஆமா,
ஆ அதாவது ஓபிஎஸ் கிட்ட இறங்க சொல்றாங்க. ஓபிஎஸ் இறங்கிடுறாரு. அதனால லெட்டர் கொடுத்துட்றாரு. லெட்டர் கொடுத்த பிறகு சசிகலா அம்மாவை வந்து ஏகமனதாக தேர்ந்தெடுக்கிறார்கள். அதுல ஒரு டவுட்டே கிடையாது. ஏகமனதாக ஒரு கட்சி வந்து தேர்ந்தெடுக்கிறது. கவர்னருக்கான ஓடி போயிடுறாரு. கவர்னர் வந்து எங்கெங்க தென்படுறாரு பாத்தீங்கன்னா, ஒரு கல்யாணத்துல டெல்லியில் தென்ப தென்படுறாரு, இன்னொரு மீட்டிங்ல வந்து பாம்பேல தென்படுறாரு, சென்னைக்கு வர மாட்டாரு. சென்னைக்கு எப்போ வந்தாருன்னு பாத்தீங்கன்னா பத்து நாள் கழிச்சு இந்த அம்மாவனுடைய கன்விக்ஷன் வந்து மறுபடியும் சுப்ரீம் கோர்ட் அப்பீல் பண்ற பிறகுதான் அவங்க வர்றாரு. அப்போ இவர் இவர்களோடு வந்து
அந்த தேதி பிப்ரவரி பதினாலு. அதான் சசிகலா சிறைக்கு செல்ற நாள் பிப்ரவரி பிப்ரவரி பதினாலு.
ஆமா ஆமா அப்போ பிரச்சனை இதுதானுங்க. கவர்னர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஆபீஸ் மட்டும் கிடையாது. இந்த மாதிரி கிராஸாக கீழ்த்தனமாக ஒரு அரசியல் செய்கின்ற ஒரு கட்சின்னு பாத்தீங்கன்னா அது பாஜக தான். அவரை கவர்னரை வச்சு கொண்டு அதை தான் இப்ப செய்திருக்கிறாங்க. இப்ப கவர்னர் வந்து ஸ்வேரிங் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டா அவர் வந்து அமைச்சராக போய் உட்கார முடியாது. அப்போ இவருக்கு வந்து அரசியல் சாசன சட்டத்தை பத்தி மதிப்பும் கிடையாது, அதை பத்தி ஒரு ஞானமும் கிடையாது. நான் சொல்றேன், இன்னைக்கு சொல்றேங்க, சாலிசிட்டர் ஜெனரலோ அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியாவோ இல்லை என்றால் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ஜட்ஜோ இல்ல பாஜகல லா படிச்ச ஒரு நபர் கூட கவர்னருக்கு இந்த அட்வைஸ் கொடுத்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவர்களுக்கு அனைவருக்கும் சட்டம் தெரிஞ்ச நபர்களா இருக்கிறார். அப்படி இருந்து எவன் சொன்னா இந்த ஆளுக்குன்னு கேக்குறேன். சஸ்பெண்டட் not set aside சொல்லிட்டு எவன் சொன்னான்னு கேக்குறேன். அதை சஸ்பெண்ட், அதாவது எல்லாமே அபேட் ஆகும்போது எம்எல்ஏ ஆக இன்னும் தொடரும் போது உங்களால் ஏன் வந்து ஒருத்தரை வந்து அமைச்சராக்க முடியாதுன்றது கேள்வி இருக்கு இல்லையா? அந்த கேள்விக்கு இந்த ஆள் என்ன பதில் சொல்றான்னு கேக்குறேன். கீழ்த்தனமான அரசியல், இந்த அளவுக்கு கீழ்த்தனமான கொச்சையான அரசியல் வந்து செய்தவர்களே வந்து நிச்சயமாக இந்த பதவியில் வந்து கண்டினியூ பண்ணக்கூடாது. ஆனால் இது பாஜகவினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கு டெல்லியில. என்ன வேணாலும் செய்யலாம் என்பதுக்கு மறுபடியும் மறுபடியும் உதாரணம், எலக்ட்ரல் பாண்ட்ஸ் ஆனாலும் சரி, நீங்க என்ன ரேப் பண்ணாலும் சரி, கொள்ளையடிச்சாலும் சரி, கற்பழிச்சாலும் சரி, என்ன செஞ்சாலும் வந்து பாஜக போய் சேர்ந்தா ஒரு பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி தான் வருது. பில்கிஸ் பானோடைய அந்த கற்பழிச்சு கற்பழிப்பு சென்றவர் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து பிடிச்சி அடைங்கடான்னு சொல்லியிருக்கு. அவர்களை வந்து வெளியிட்டிருக்கானுங்க. மறுபடியும் பரோல், மறுபடியும் பரோல், மறுபடியும் பரோல், மறுபடியும் பரோல்.
ஆமாம் ஆமாம்.
ராம் ரஹீம் சிங் என்ற ஒரு சீரியல் ரேபிஸ்ட், அவனை வந்து அவன் வந்து ஜெயிலுக்கு எதுக்கு போவான்னு பாத்தீங்கன்னா பரோல் அப்ளை பண்றதுக்கு ஜெயிலுக்கு போறான். இந்த மாதிரி ஒவ்வொரு நபரையும் எடுத்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக பாஜகவை சார்ந்த இல்லைன்னா பாஜகவுக்கு ஒத்தாசை செய்கின்ற எவனா இருந்தாலும் சரி, அவன் எந்த அடாவடித்தனம் செய்யலாம் என்ற அந்த நிலைப்பாடோடு தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதே தான் கவர்னரும் இன்று வந்து சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறார். அப்போ இதை வர முட்டாள்தனமான ஒரு இன்டர்பிரேஷன் வந்து ஒரு கவர்னர், ஒரு கவர்னர்ல ஒரு மனிதன் கொடுக்க முடியாதுங்க. இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு கொடுக்க முடியாது, இந்தியன் அரசியல் சாசன சட்டத்தை கொடுக்க முடியாது. நிச்சயமாக கவர்னருடைய ஒரு ஆலோசகம் கூட இந்த விஷயத்தை குறிப்பிட மாட்டார். இது முழுக்க முழுக்க அரசியல். இந்த ஆள் ஒரு அரசியல்வாதியாக நடந்து கொள்ளுகிறார், இந்த ஆள் ஒரு அரசியல்வாதியாகத்தான் நாம் காண வேண்டும். அது ஒரு கான்ஸ்டியூஷனல் ஆபீஸில் இருந்து கொண்டு இந்த அளவுக்கு கொச்சையாக யாரும் இதுவரை பிஹேவ் பண்ணதே கிடையாது.
இப்போ திமுக வழக்கறிஞர் வில்சன் சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் குடியரசுத் தலைவருக்கு முறையிட போகிறோம், இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ், அதாவது உச்ச நீதிமன்ற தீர்ப்பை அவமதிக்கின்ற வேலையை ஒரு ஆளுநர் செஞ்சுருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் வந்து சொன்ன ஒரு விஷயத்தை மறுத்து இவராக தனியாக ஒரு இன்டர்பிரேஷன் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா, அப்படிலாம் கிடையாது, இவர் அமைச்சராக முடியாது, இவருக்கு தண்டனை காலம் நிறுத்தி தான் வைக்கப்பட்டிருக்குங்கிற மாதிரி இவராக சுப்ரீம் கோர்ட்டு சொல்லாததெல்லாம் சொல்லி நிறுத்தி வைக்கிறாரு. ஸோ கான்ஸ்டியூஷனையும் இந்திய அரசியலமைப்பு சட்ட விதியையும் மீறுகிறார், உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் மீறுகிறார் என்றால் இவர் ஆளுநராக இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் அடுத்த ஸ்டெப் எடுக்க போகிறோங்கிறாங்க. இந்த ஸ்டெப் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
நிச்சயமாக இது முறையிடத்தானே முடியும். அங்க பிரசிடென்ட் போனா என்ன ஆக போகுது? அந்த மாதிரி வந்து அதை வாங்கி வச்சிருக்க போகுது, அவ்வளவுதான். பார்த்தாங்கன்னா, இல்லைன்னா கவர்னருடைய ஐ மீன் பிரசிடென்ட்டுடைய செக்ரட்டரியை போய் பார்த்து கொடுக்க வேண்டியதா இருக்குது. அதானுங்க ஒரு அரசியல் டீசென்சி என்பதே கிடையாது என்பதுதான் இப்போதைய பாஜகனுடைய, குறிப்பாக மோடி ஆட்சியினுடைய ஒரு தனித்துவமா இருக்கிறது. அது எத்தனை நாள் நீடிக்கும் என்றது மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் என்ற நிலைதான் இருக்கிறது. மிக தெளிவாக தெரியுதுங்க. முதலமைச்சருக்கு இருக்கிற பவர்ஸ் என்ன, சிக்ஸ்டி ஃபோர் ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ஒன்ல வந்து மிக தெளிவாக அவர் வந்து என்ன எந்த எம்எல்ஏ வேணாலும் அவர் வந்து தேர்ந்தெடுக்கலாம், அவர் வந்து அமைச்சராக்கலாம். ஆஹ் இந்த சட்டம் என்ன சொல்லுகிறது? சுப்ரீம் கோர்ட்டினுடைய அந்த கண்களில் என்ன படுகிறது? சஸ்பெண்டட் என்றால் அந்த பிரச்சனை இப்போதைக்கு கிடையாது. அந்த அதாவது லீகலாக அந்த பிரச்சனை இன்றைக்கு கிடையாது. நாளைக்கு மறுபடியும் அந்த சுப்ரீம் கோர்ட் வந்து இல்ல இல்ல அந்த சஸ்பென்ஷன் வந்து செல்லாது அப்படின்னு சொன்னா அது வேற விஷயம். நிச்சயமாக அது நம்ம மதிக்க மதிக்கத்தான் வேணும், அதுல மாற்றுக்கிறது இருக்க முடியாது. ஆனால் இன்னைக்கு சஸ்பெண்டட் என்று ஹைகோர்ட் சொல்லிவிட்டால், அதாவது ஹைகோர்ட்டுடைய சென்டென்ஸ் வந்து சஸ்பெண்ட் பண்ணிவிட்டால் அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், அதனுடைய பொருள் என்னவென்றால் அது வந்து லீகலாக இனி கிடையாது, அந்த பிரச்சனை இனி கிடையாது என்றுதான் அர்த்தம். அவர் எம்எல்ஏ தொடர் தொடர்கிறார் என்பதுதான் அர்த்தம். அது வந்து சுப்ரீம் கோர்ட்டும் சரி, ஒரு பாடி இல்லைங்க, இதுதானுங்க பிரச்சனை. ஒரு பாடி கிடையாது. சுப்ரீம் கோர்ட் என்ற ஒரே ஒரு இன்ஸ்டிடியூஷன் மட்டும் கிடையாது. இன்னொரு இண்டிபெண்டன்ட் இன்ஸ்டிடியூஷன் தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் கூறியிருக்கிற இவர் எம்எல்ஏ கண்டினியூ பண்றாரு கூடியிருக்கிறது. அதன் பிறகு இந்த ஆளுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறாங்க. தொடர தொடர வந்து இந்த மாதிரியான எதிர்கட்சிகள் இருக்கின்ற மாநிலங்களில் வந்து தொடர்ச்சியாக பிரச்சனைகள் விளைவிக்க வேண்டும் என்றதுக்காகவே கவர்னர்களை அனுப்பி ஆட்சியை வந்து ஃப்ரஸ்ட்ரேட் பண்றது. அவர்கள் என்ன செய்தாலும் ஒரு மசோதா கொடுத்தா அதுக்கு வந்து இவர் வந்து இசைவு தெரிவிக்க மாட்டாராமா, அசம்பிளிக்கு வந்து என்ன அடாவடித்தனம் வேணா பேசலாம்னு சொல்லிட்டு பேசிட்டு போவாராமா. இந்த மாதிரியான ஒரு நபர் வந்து ஒரு கம்ப்ளீட்லி ரிப்பல்சிவ் கேரக்டர் வந்து இன்னைக்கு வந்து அரசாங்க செலவில் நம்மளுடைய வரிப்பணத்தில் வந்து ஒருத்தன் வந்து அங்க வாழ்ந்துட்டு இருக்கான், சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கான். இவனை வந்து எப்படியாச்சும் நாம இங்கிருந்து இப்ப அனுப்ப வேணும்னு பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு ரிப்பல்சிவ் ஆட்சி டெல்லியில் இருக்கிறதுனால அவனை வந்து திருப்பி கூட மாட்டாங்களாமா. இதுதான் அரசியலாக இருக்கு.
இன்னொரு புறம் ஆளுநர் இப்படி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. நேற்று ஒரு தனியார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நிதியமைச்சர் nirmarla sitaraman வந்து ஏதாவது வீடு இடிஞ்சிருச்சு மழை வரலன்னு சொல்லிட்டு இந்த ஆயிரம் ரூபா ஐநூ ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா வாங்கிக்கிறீங்க, இதனாலலாம் உங்களுக்கு ஒன்றும் நடக்காது, இது இந்த மாதிரி கவர்மெண்ட் பிச்சை போட்டே வளர்க்குது தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சை ரொம்ப, அதாவது மானியம் நிவாரணத் தொகை உட்பட எல்லாவற்றையும் லைட்டாக சொல்லி கவர்மெண்ட் சும்மா பிச்சை போடுதுங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லி அதுக்கு அமைச்சர் வந்து மனோ தங்கராஜெல்லாம் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. நீங்கள் அந்த ஸ்பீச்சை கேட்டிங்களா? அவங்க இப்படி சொல்லியிருக்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்புறம் மதத்துக்கு எதிரான ஆட்சி நடக்கிறத மக்கள் விரும்பக்கூடாது, செக்குலரிசம்ங்கிற வார்த்தையே ஒரு தப்பான வார்த்தை, இது எல்லாவற்றையும் அவர்களே பேசியிருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு நிதியமைச்சர் இவ்வளவு வெளிப்படையாக பேசியிருப்பதா?
அதாவது வெறிங்க, வேற ஒன்றும் கிடையாது. மத வெறி, ஜாதி வெறி, இதுதான் மிக தெளிவாக தெரிகிறது. இது வந்து ஒரு அமைச்சர் வடிவத்துல வந்து உட்கார்ந்துருக்கு. ஆஹ் இது இது இதுக்கு மேல என்ன செய்ய சொல்ல முடியும்? அதாவது தமிழகம் எப்படி வளர்ந்துன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஆஹ் இதுதான் சிக்ஸ்டி நைன் பர்சன்ட் ரிசர்வேஷன். இதுலதான் தமிழகத்தில் உள்ள அனைத்து ஜாதியினரும் வந்து அனைத்து மதத்தினரும் வந்து வளரக்கூடிய ஒரு சூழ்நிலை, நன்றாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இதுல வருகிறது. அதன் பிறகு தமிழக அரசு வந்து தேர்ந்தெடுத்து யாரெல்லாம் வந்து இன்னும் பின்தங்கி இருக்கிறார்களோ அந்த நபர்களுக்கு வந்து அரிசி கொடுக்க வேண்டுமா, இல்லை என்றால் காசு கொடுக்க வேண்டுமா, இல்லை என்றால் வேற ஏதாச்சும் நாம் செய்ய வேண்டுமா என்று பார்த்து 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 செய்ததுங்க. பார்த்து பார்த்து செய்ததன் விளைவாக வந்து இன்னைக்கு வந்து பெண்கள் வந்து ஃப்ரீயாக பஸ்ஸில் வந்து போய் வருவதில் வந்து ஏறத்தாழ தொள்ளாயிரம் ரூபாய் வந்து அவங்க வந்து ஒரு ஒரு மாசம் சேவ் பண்றாங்க. இது எவ்வளவோ பேட்டிகள்ல எவ்வளவோ பெண்கள் வந்து கூறியிருக்கிறாங்க. ஒன்னு ரெண்டு பெண்கள் கிடையாது. இந்த ஃபெசிலிட்டியை வந்து யூஸ் பண்ண அத்துணை பெண்களும் வந்து மிக தெளிவாக கூறியிருக்கிறார்கள். பெரிய வரப்பிரசாதம், பெரிய சேவை என்று கூறியிருக்கிறார்கள். பிள்ளைகளுக்கு வந்து காலை உணவு கொடுக்கின்ற அந்த திட்டம், காலை உணவு இல்லாமலே பிள்ளைகள் இதுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து அதன் பிறகு வந்து மத்திய மதிய உணவுக்காக வெயிட் பண்ணி கொண்டு இருப்பாங்க. காலையில உட்காந்து தூங்கிட்டு இருப்பாங்க. அனைவரும் கிடையாது, பட் கவர்மெண்ட் பள்ளி கல்லூ ஸ்கூல்கள் இருக்கின்ற எவ்வளவோ பிள்ளைகள் வந்து அப்படித்தான் செய்து கொண்டிருந்தது. அதன் பிறகு அதற்கு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அது அது ஒன்னும் சூப்பரா நடக்காதுங்க. ஒண்ணு எல்லாத்துலயுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா நடக்கும், ஒரு ஒரு கல் இருக்காது அப்படின்னு, ஒரு சாப்பாடுல கல் இருக்காதுன்னா நம்ம வந்து நினைக்கவே முடியாது. எல்லா இடத்துலையும் வந்து எல்லா வீதியிலையும் வந்து ஓரளவுக்கு ஊழல் நடந்து கொண்டே இருக்கும். இது நம்ம அக்செப்டட் ரியாலிட்டியா இருக்கிறது. இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகமெம்பாடும் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருந்து கூட இன்னைக்கு அந்த பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் ஒரு வேலை சாப்பாடு கிடைக்குதான்னு பாத்தீங்கன்னா காலையில கிடைக்குது, மத்தியானம் கிடைக்கிறது, சாயங்காலம் வந்து வீட்டுல இருக்கோ இல்லையன்றது வேற விஷயம். அப்ப அப்படி அந்த அளவுக்கு வந்து மக்களை வந்து மக்களுக்காக உழைக்கின்ற பலரும், அதாவது திராவிட கட்சிகள், அது திமுக ஆனாலும் சரி, பிறகு வந்து அதிமுக ஆனாலும் சரி, இப்ப இருக்கின்ற திமுக ஆனாலும் சரி, நான் பார்த்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் என்பது அவ்வளவு வந்து ஒரு ஒரு சமூகத்தையே வந்து அப்படியே அப்லிஃப்ட் பண்ணுகின்ற விஷயங்களாக இருக்கிறது. காமராஜ் காலத்துல வந்து அப்லிஃப்ட் பண்ண விஷயங்களா இருக்கிறது. இதை கொச்சையாக பேசுறதுக்கு பாஜக காரனுக்கு மட்டும்தான் முடியும். காரணம் அவன் வந்து இது ஒன்லியுமே பங்கு கிடையாது, சுதந்திரத்துல பங்கு கிடையாது. அதன் பிறகு வந்து ஆட்சியில வந்து அந்த ஆட்சி வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு டெம்பிள்ஸ் ஆஃப் மாடர்ன் இந்தியாவிலிருந்து ஆரம்பித்துக் கொண்டு வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொரு படி எடுத்து வைக்கும் போதும் அந்த அளவுக்கு கடினமாக இருந்தது. இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை அவர் வந்து எதிர்கொள்கிறார்கள், முன்னே சென்று நிற்கிறார்கள். அந்த என்ன சவாலா இருந்தாலும் அதை சந்தித்து வந்து அதை கடந்து செல்கிறார்கள். இவர்களுக்கு இது ஒன்லியுமே வந்து பிரச்சனை கிடையாது, ஒரு இன்ட்ரெஸ்டும் கிடையாது. இப்ப வந்துவிட்டு நேரு வந்து அப்படி பண்ணாரு, இப்படி பண்ணாரு, நேரு வந்து பொம்பளை பொறுக்கி என்றெல்லாம் பேசிக்கொண்டு இருக்கிறதே வந்து இதை விட பெரிய கொச்சையான அவமானகரமான ஒரு விஷயமே கிடையாது. You are denigrating the founders of the modern Indian nation. அது ஏன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய நபர்களுக்கு எவனுக்குமே இதுல ஒரு பங்கும் கிடையாது. அதனுடைய வரிசையில் தான் இது பார்க்க வேண்டும். ரிப்பல்சிவ் டாக்குங்க. நேற்று ஒரு பெண்மணி வந்து ஒரு கேள்வி இல்ல மியூசிக் அகாடமில இருந்து கேட்கறாங்க. அந்த பெண்மணியினுடைய கேள்வி இவ்வளவுதானுங்க, ஃபைவ் டே வீக் வந்து நீங்க இம்ப்ளிமெண்ட் போறீங்க பண்ண போறீங்களா, இந்த மாதிரி பேச்சு அடிபடுதே அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு தவறி தப்பி தவறி அந்த பெண் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, ரூமர்ஸ் ஆர் தேர், இது மாதிரி five day five day week கொண்டு வர கொண்டு வர்றீங்க அப்படின்னு கேட்டிருக்கு. You should not go by rumours. அது அந்த ஒரு அரகன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த அரகன்ஸ் நாம் அந்த பெண்மணியுடைய அந்த நிர்மலா சீதாராமனுடைய அந்த கண்களில் அந்த பேச்சுகளில் வந்து நமக்கு தெரிகிறது. முதல் கட்டமாக என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி அந்த பிஹெச்டி ஸ்காலர் ஏதோ சொல்லியிருக்கு போல தெரியுது. அதுக்கு வந்து why don't you tell what is your subject of enquiry ஏதோ கேட்குது. This is not a state secret. அதாவது நீங்க ஸ்டேஜில் உட்காந்துருக்கீங்க, நீங்க பெரிய ஆளு, நீங்க இந்தியாவினுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர், புரோட்டோகால்ல நீங்க அஞ்சோ ஆறோ வர்றீங்க இந்தியால. இந்த பெண்மணி அங்க கேட்டுட்டு இருக்கிறத வந்து வடகிழக்கு இதுல இருந்து ஒரு ஸ்டேட்ல இருந்து வந்து அசாம்ல இருந்து வந்து இங்க சென்னையில ரிலக்டண்டா எப்படியோ பயந்து பயந்து ஒரு கேள்வியை கேட்குது. அவளை வந்து நீங்க தாக்குறீங்க.
ம்.
எவ்வளவு பெரிய ஒரு அவலம்னு பாருங்களேன். இது எந்த மாதிரியான ஒரு மனநிலை இருந்தா ஒண்ணுமே ஏதோ ஒரு கேள்வி கேட்கணும் ஒரு பாப்பா வந்து விருப்பப்படுது. அந்த பொண்ணை புடிச்சு உண்டு இல்லைன்னு பண்ணிட்டாங்க.
ம்.
அப்புறம் இந்த இது மாதிரி பேச்சு அடிபடுதே அப்படின்னு சொன்னதுக்கு வந்து இந்த அம்மா இல்ல, you should not go by rumours அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா மறுபடியும் சொல்ல பாக்குறது இந்த மாதிரி no ma'am, People have told me அப்படின்லாம் சொல்றது. That's all, I can't answer, I I don't I can't answer rumours அப்படின்னு சொல்லி இது வச்சிருந்து மைக்க வச்சிருந்துங்க. எல்லா இடத்துலையும் பாக்குறது. அதே மாதிரி நான் பார்த்தேன், வெள்ளத்துக்காக இந்த அம்மா வந்தாங்க. இந்த வெள்ளத்துக்காக வந்து ஒரு கோயில்ல சென்று கோயில் உண்டியில காசு போடான்னு சொல்றதுக்கு எவ்வளவு பெரிய வன்மம் வேணுங்க. என்ன மாதிரியான what kind of human being are you? எனக்கு வந்து நான் நான் வந்து தட்லையும் காசு போடுவேன், உண்டியிலையும் காசு போடுவேன். தட்டுல காசு போடுறது வந்து அவர் வந்து அவருக்காக இருக்கின்ற காசு, அதாவது பூஜை செய்யறதுக்கான காசு. உண்டியல்ல காசு போடுறது கோயிலுக்கான காசு. ஏனென்றால் கோயில் நற்பணிகள் அதுதான் நடக்கும். உண்டியல்ல காசு போட போடாதே அப்படின்னு ஒருத்தர் ஒரு அம்மா வந்து சொல்லிட்டு போறதுன்னா எவ்வளவு பெரிய வன்மம் யோசிச்சு பாருங்க. இதுதான் nirmarla sitaraman. இவர்களை பத்தி நான் பேசுறதே வந்து வேஸ்ட் ஆஃப் டைமுங்க. nirmarla sitaraman அண்ட் ஆளுநர் ரவி வந்து ஆர் என் ரவி என்பவர் both two sides of the same காயினுங்க. அதே இத சிற்பி ஒருத்தர் தான். அதனாலதான் இந்த அடாவடித்தனம், இந்த ஆணவ பேச்செல்லாம் பார்த்து கொண்டிருக்கோம்.
அதுவும் அந்த பிச்சைக்காரர்கள், பிச்சை ஒரு ஒரு ஸ்டேட் பீப்புள் இத்தனை பேர் வெல்ஃபேர் ஸ்கீமில் அனுபவிக்கிறாங்கங்கிற அந்த உணர்வு இல்லாமல் எப்போ பார்த்தாலும் பிச்சை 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 பணம், குஷ்புவும் இப்படி தான் பேசி பெரிய விமர்சனமாச்சு. இப்போ இவங்களும் இந்த பிச்சை அப்படிங்கிறது அவங்க ஆள் மனசுலேருந்து வருது போல். உங்களுக்கெல்லாம் பிச்சை பணம் பிச்சை பணங்க அந்த வார்த்தை எவ்வளோ இழிவுபடுத்துகிற வார்த்தைங்கிறது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
இல்ல, நான் ஆட்சியாளர் அதான். ஏ இதே அம்மாங்க, இதே அம்மா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாலே நான் டெல்லியில பார்த்திருக்கேன். பிரஸ் மீட் எல்லாம் இருந்திருக்காங்க. அந்த டைம்ல வந்து இவர்கள் வந்து ரொம்ப நல்லா சாஃப்டான நபரா இருந்தாங்க. இவங்க வந்து பிரஸ் மீட் எல்லாம் கொடுப்பாங்க, ஸ்போர்ட்ஸ் பர்சனா இருந்தாங்க, பிரஸ் மீட் எல்லாம் கொடுப்பாங்க, ரொம்ப ரொம்ப நல்லா பேசுவாங்க. அப்படியே ஆட்சிக்கு வந்த அப்புறம் அந்த அதிகாரத்துல வந்து அந்த க கசேரையில வந்து உட்கார்ந்த அப்புறம் எல்லாம் அப்படியே மாறுறாங்க பாருங்க. எல்லாத்துக்குமே ஷாக்கா இருக்கு, பெரிய ஷாக்கா இருக்கு. அதாவது இதுக்கு முன்னால வந்து அவங்க வந்து இதா இருந்தாங்க, டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருந்தாங்க. அந்த டைம்ல வந்து நம்ம எம்பி ஒருத்தர், I think கரூரோ ஏதோ ஒரு ஜோதிமணி கிடையாது, இன்னொருத்தர் கரூர் இதே அந்த அந்த பெல்ட்ல இருந்தான், அந்த கவுண்டர் பெல்ட்ல இருந்தான்.
ம். ம்.
அவருக்கு இந்த அம்மா முன்னாடியே தெரியும் போல நினைக்கிறேன்.
ம். ம்.
இவ இவங்க வந்து அந்த காரிடார்ல வந்துட்டு இருக்காங்க.
ம்.
அந்த டைம்ல வந்து இவர் சைட்ல இருந்து வராரு. வந்தோடனே இவங்களை பார்த்தோன்னே என்ன மேடம் நீங்க அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. ஏதோ கேட்டிருக்காரு போல தெரியுது, அது வந்து அந்த அம்மா பண்ணி கொடுக்கல போல தெரியுது.
ம்.
என்ன மேடம் நீங்க அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. இந்த மால how dare you talk to me like that, I am the defence minister of this country அப்படின்னு அந்த ஆள் அப்படியே டென்ஷன் ஆயிட்டாருங்க.
ம். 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 ம்.
இது வந்து பேர் நான் வெளிப்படுத்தாதது அவருக்கு ரொம்ப எம்பாரஸ்மெண்டா போச்சு, கொஞ்சம் புலம்புனாரு, அதனால தெரிஞ்சது, அவ்வளவுதான்.
ம். ம்.
இதான் இது இது வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு இருக்கின்ற, ஆட்சிக்கு முன் ஆட்சிக்கு முன் இருக்காங்க இல்லையா, இதே தான் காங்கிரஸ்காரர் இப்படியே தான், பல காங்கிரஸ்காரர் இப்படிதான் இருக்கிறாங்க.
ம். ம்.
திமுக கார மட்டும்தான் அங்க அமைச்சராக இருக்கின்ற நபர்கள் மட்டும் ஓரளவுக்கு வந்து பிரச்சனைக்கு உரிய ஆள்கள் கிடையாது. டி ஆர் பாலு ஆனாலும் சரி, ஆ ராசா ஆனாலும் சரி, தயாநிதி மாறன் ஆனாலும் சரி, இவர்கள்லாம் யூனியன் மினிஸ்டரா இருந்த அவர்கள் அவர்கள் என்னைக்கு வேணாலும் நீங்க கூப்பிட்டீங்கன்னா எடுப்பாங்க. ஃப்ரீயா இருந்தாங்கன்னா டெஃபினட்டா போன் எடுப்பாங்க, பேசுவாங்க, பழகுவாங்க, எல்லாம் இருக்கிறது. காங்கிரஸ்காரர்கள் சார் பி சிதம்பரம் மட்டும் பண்ண மாட்டாரு. ஏன்னால் அவர் ரொம்ப சீனியர் மினிஸ்டர், எவனோ கூப்பிடுறாங்கிற அந்த இதுல பண்ண மாட்டாரு. பாக்கி இருக்கின்ற நபர்கள் அனைவரும் வந்து போன் எடுப்பாங்க, பேசுவாங்க. ஆஹ் ஆனால் அமைச்சரான பிறகு வந்து பல நபர்களுடைய அந்த கம்ப்ளீட் கேரக்டரே மாறுது. ஆஹ் அதற்கு சான்றுதான் மறுபடியும் ஒரு nirmarla sitaraman என்று நான் கருதுகிறேன்.
அதான் ஒரு ஃபியூ- ஒரு ஃபியூடல் மைண்ட் செட் வந்துடுது. அதனால தான் அந்த பிச்சை அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் வருது. அஹ் அவங்களுக்கு வந்து ஆமா, குஷ்பு சொன்னப்பையும் மக்கள் அதான் கேட்டாங்க, யார் பிச்சைக்காரி, யாரை பிச்சைக்காரின்னு குஷ்பு சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் திருப்பி கேட்டாங்க.
ஆமா ஆமா
இப்போ அதே கேள்வியை தான் திருப்பி கேட்குறாங்க. அவர் மினிஸ்டரும் திருப்பி அதான் கேட்டிருக்காரு, யாரை பிச்சைக்காரங்கன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி.
ம்
அஹ் பார்ப்போம். நீ சொல்கிற மாதிரி ஆர் என் ரவி, நிர்மலா இவங்க இருவரையும் இயக்குவது ஒரு அதிகார மனநிலை, ஒரு ஃபியூடல் மைண்ட் செட்டில் இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை எப்படி மக்கள் எதிர்கொள்ள போகிறாங்க, எப்படி அதுக்கு எல்லாம் வந்து காலம்தான் பதில் சொல்லும். உங்களுடைய கருத்துக்களை ரொம்ப விரிவாக முன் வச்சிங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜி.